அனைவருக்கும் வணக்கம்பா. தமிழுக்கு அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது ஒவ்வொரு மன்னர்களும், அதாவது சேர சோழ பாண்டிய மன்னர்கள், அதே போன்று பல்லவ மன்னர்கள் ஒவ்வொருவரும் தங்களால் இயன்ற அளவுக்கு நிறைய தொண்டு ஆற்றி இருக்கின்றார்கள். தமது ஆட்சி காலத்தில் நாடு சார்ந்த தொண்டுகள், அதே சமயம் இலக்கியம் சார்ந்த தொண்டுகள், தமிழ் தொண்டு. அதன்படி பார்க்கும்பொழுது பாண்டியர்களும் சில நூல்கள் இயற்றி தமிழுக்கு தொண்டாற்றி இருக்கின்றார்கள். எந்த பாண்டிய மன்னன் எந்த நூலை எழுதினார், எந்த காலம், அவனுக்கு குருவாக இருந்தவர் யார் என்பது பற்றிய குறிப்புகள் எல்லாம் இந்த பதிவில் காண இருக்கின்றோம்ப்பா. சரிங்களா? அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாண்டியரும் அவர்கள் செய்த நூல்களும். இது வந்து வரிசை எண் இது. அடுத்து இது பார்த்தீங்கன்னாக்கா நூலின் பெயர், ஆசிரியர் வழக்கு, ஆசிரியர் நூல் கூறுவது. அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? அதாவது அந்த நூலில் இருக்கின்ற ஆசிரியருடைய பெயர் இது. ஆனால் நம்ம வந்து வழக்கத்தில் என்ன பேர் கேள்விப்பட்டிருக்கோம் அப்படின்னா இந்த காலம். சரிங்களா? இவர்களெல்லாம் நம்ம வரகுண ராமன் மட்டும்தான் தெரியும். அவன் பாண்டிய மன்னன் நமக்கு தெரியாது, அல்லது அவருடைய இன்னொரு பெயர் என்ன என்று நமக்கு தெரியாது. அந்த மாதிரி. சரிங்களா? அவங்களுடைய ஆட்சி காலம் எப்பொழுது? பாண்டிய மன்னர்கள் தானே, அதனால் அவர்களுடைய ஆட்சி காலம் எப்பொழுது, அவங்களுக்கு குருவாக இருந்தவர் யார், அந்த நூலில் எத்தனை அத்தியாயங்கள் இருக்கின்றன, பாடல்கள் எத்தனை இருக்கின்றன என்பதுதான். சரிங்களா? இப்போ முதலாவதாக லிங்க புராணம் பார்த்தீங்கன்னாக்கா வரகுண ராமன் என்பதுதான் நமக்கு தெரியும். உண்மையிலேயே அதனுடைய நூல் ஆசிரியர் யார் அப்படின்னாக்கும் பாண்டியன் குலசேகரன். சரிங்களா? சுமார் 1560 முதல் 1600 வரை அந்த காலகட்டத்தில் இந்த நூல் எழுந்தது. அவருக்கு குருவாக இருந்தவர் அகோர சிவம் என்பவர். 154 அத்தியாயங்கள், 2506 பாடல்கள். சரிங்களா? அடுத்த நூல் வாயு சங்கீதை. இந்த மாதிரி நட்சத்திர குறியீடு இருப்பன எல்லாம் புராணங்கள் என்பதனை குறிக்கின்றன அப்ப. சரிங்களா? அதன்படி இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா வரகுண ராமன் என்பவர் நூல் இயற்றியதாக நம்ம வழக்கத்தில் வைத்திருக்கின்றோம். பாண்டியன் குலசேகரன் வரகுண ராமன் என்பதுதான் முழுமையான பெயர். சரிங்களா? காலம் குறிக்கப்பெறவில்லை. அவருக்கு குருவாக இருந்தவர் சுவாமி தேவர். 61 அத்தியாயங்கள் இருக்கின்றன, 1334 பாடல்கள் இருக்கின்றன. அடுத்ததாக மூன்றாவது நூல் அம்பிகை மாலை. இயற்றியவர் வரகுண ராமன் என்பது நாம் அறிவது. குலசேகரன். அவருடைய ஆட்சிக்காலம் குறிக்கப்பெறவில்லை, ஆசிரியரும் குறிக்கப்பெறவில்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 32 பாடல்கள் இருக்கின்றன. அடுத்து பிரமோத்திர காண்டம் பாருங்க, நட்சத்திர குறியீடு. எனவே இது புராண நூல்.
வரதங்க ராமன் என்பவர் நம்ம தெரிந்தது. பாண்டிய மன்னனுடைய பெயரும் அதே தான், வரதங்க ராமன். நூலில் குறிப்பிடப்பெற்றிருப்பதும் வரதங்க ராமன் என்பதுதான். காலம் 1588 முதல் 1610 வரை. சரிங்களா? ஈசான முனிவர் என்பவர் குருவாக இருந்திருக்கின்றார். 22 அத்தியாயங்கள், 1323 பாடல்கள். அடுத்ததாக திருக்கருவை அந்தாதிகள் 3. இதனையும் இயற்றியவர் வரதங்க ராமன் என்கின்ற பாண்டிய மன்னன். மற்ற குறிப்புகள் எல்லாம் கிடையாதுங்கப்ப. பாடல்கள் 103 பாடல்கள் இருக்கின்றன. அடுத்ததாக கொக்கோகம் என்கின்ற நூல் இயற்றியவர் வரதங்க ராமன் என்கின்ற பாண்டிய மன்னன். பிற குறிப்புகள் இல்லை. நூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7 அத்தியாயங்கள் இருக்கின்றன. 231 பாடல்கள் இருக்கின்றன. அடுத்ததாக நைதடம். அது பார்த்தீங்கன்னா அதிவீர ராமன் என்கின்ற பெயர் நாம் வழக்கத்தில் அறிகின்றோம். ஆனால் அதுவும் பார்த்தீங்கன்னா பாண்டிய மன்னர் தான் அவர், அதிவீர ராம பாண்டியன். சரிங்களா? நூலில் குறிக்கப்பெற்றிருப்பதும் அதிவீர ராமன் என்றுதான் குறிக்கப்பெற்றிருக்கின்றது. 1564 முதல் 1604 வரை இந்த காலம் அமைகின்றது. சுவாமி தேவர் என்பவர் குருவாக இருந்திருக்கின்றார். 20 அத்தியாயங்கள், 1172 பாடல்கள். அடுத்த வெற்றி வேட்கை என்னும் நூல் அதிவீரராம பாண்டியன். பார்த்தீங்கன்னா நம்ம வழக்கத்துல வந்து அதிவீரராம பாண்டியன் நம்ம நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த நூலில் குறிக்கப்பட்டிருக்கின்ற பெயர் வீரராமன் குலசேகரன் என்பது. சரிங்களா? மற்ற குறிப்புகள் கிடைக்கப்பெறவில்லை. அந்த நூல் பார்த்தோமானால் 75 நூற்பாக்கள், 137 அடிகள் காணப்படுகின்றன. சரிங்களா? அடுத்ததாக 9வது நூல் கூர்ம புராணம். இது ஒரு புராணம் தம்பா. சரிங்களா? ஏற்றவன் அதிவீரராமன் என்கின்ற பாண்டிய மன்னன், அதே பாண்டிய மன்னன். ஆனால் அந்த நூலில் குறிக்கப்பெறுவது அதிவீர பூபதி. காலம் குறிக்கப்பெறவில்லை. சுவாமி தேவர் என்பவர் குரு. 97 அத்தியாயங்கள் இருக்கின்றன. 3717 பாடல்கள் இருக்கின்றன. இறுதியாக 10வது நூல் காசி காண்டம். இதுவும் புராணத்தை சேர்ந்தது. புராண இலக்கிய வகை. அதிவீரராம பாண்டியன் இயற்றியிருக்கின்றார். நூலிலும் அதிவீரராமன் என்கின்ற குறிப்பு தான் காண கிடைக்கின்றது. காலம் குறிக்கப்பெறவில்லை. சுவாமி தேவர் என்பவர் தான் குருவாக இருந்திருக்கின்றார். 100 அத்தியாயங்கள் இருக்கின்றன. 2525 பாடல்கள் இருக்கின்றன. சரிங்களா? சரி, இந்த கருத்துக்கள்லாம் நம்ம எதிலிருந்து பெற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும், நம்முடைய தமிழ் இலக்கிய வரலாறு 9 முதல் 16ஆம் நூற்றாண்டு வரை என்கின்ற நூலில் மு. அருணாசலம் அவர்கள் இந்த குறிப்புகளை எல்லாம் கொடுக்கின்றார்ப்பா.
சரிங்களா? எப்படி சோழ மன்னன் இலக்கியம் எழுதி அதன் மூலமாக தமிழுக்கு தொண்டாற்றினானோ அதே போன்று பாண்டியர்களும் நூல்கள் எழுதி இலக்கியம் செய்து தமிழுக்கு தொண்டாற்றி இருக்கின்றார்கள். இவ்வாறாக அவை அந்த நூலின் பெயர் என்ன, நம்ம வழக்கத்தில் தெரிந்து கொள்கின்ற பெயர் என்ன, நூலில் குறிக்கப்பட்டிருக்கின்ற பெயர் என்ன, அதே சமயம் அந்த நூல் பற்றிய பிற குறிப்புகள் பற்றி இந்த பதிவில் நாம் பார்த்தோம்ப்பா. இதனோடு தொடர்புடைய பதிவுகளை இணைக்கின்றேன்ப்பா, அவற்றையும் இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.